அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது முப்பது முப்பத்தி ஒம்பது இன்ச்சு சைஸ் ப்ளவுஸு எப்படி வெட்டுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். லைனிங் ப்ளவுஸு. இந்த சேரீக்கு ஃபஸ்ட்டு லைனிங் வெட்டிக்கலாம். நான் இது வரைக்கும் ப்ளவுஸில் அளவெடுத்து அளவெடுத்து தான் உங்களுக்கு வெட்டி காமிச்சிட்டு இருந்தேன். இப்போது ப்ளவுஸில் அளவு எல்லாம் எடுத்து எழுதிட்டேன். நீ இந்த அளவு பார்த்து அப்படியே வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு கை வெட்டிக்கலாம். கைக்கு ரெண்டு பக்கமும் ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு இது கோடு போட்டுக்கலாம். இப்போது கையோட நீளம் ஆறரை இன்ச்சு. கையோட நீளம் ஆறரை இன்ச்சுங்கிறதுனால இங்கே தையலுக்கு அரை இன்ச்சு விட்டாச்சு. இப்போ நாம் ஆறு இன்ச்சு, அது போக மேலே தையலுக்கு அரை இன்ச்சு, ஆறு இன்ச்சு மொ மொத்தமாக ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே ஆறரை இன்ச்சு இங்கே குறித்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இவங்களது கை சுற்றளவு, கை கீழே வந்து சுற்றளவு வந்து ஆறு புள்ளி ஒன்று, அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. கையோட அகலம் எட்டு புள்ளி ஒன்று வருது. நாம் இங்கிருந்து மூணு இன்ச்சுக்கு முதல்ல வளைவு எடுக்கிறதுக்கு மூணு இன்ச்சுக்கு முதல்ல இங்கே போட்டு இது கோடு போட்டுக்கலாம். இதிலிருந்து கையோட அகலம் எட்டு புள்ளி ஒன்று குறிச்சிக்கலாம். அதிலிருந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போது நாம் இங்கிருந்து வளைவு எடுக்கணும். வளைவுக்கு எப்போ போடுற மாதிரி தான் அகலம் வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இங்கே கை நல்லா அகலமான கையாக இருக்கிறதுனால இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். கீழே ஒரு இன்ச்சு குறிச்சிக்கலாம். இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு போட்டதுலேருந்து இப்படி போய்க்கிறோம். இப்படி போய் கீழே இந்த ஒரு இன்ச்சு குறித்ததில் இப்படி கொண்டு போய் இப்படி போய்க்கலாம். இனி கவர் தட்டு மார்க் பண்ணணும். கவர் தட்டுக்கு அதே இதுலேயே கொஞ்சம் இப்படி கீழே இப்படி கொண்டு வந்து நம்ம லீவ் ஷேப்புக்கு வர்ற மாதிரி இப்படி கொண்டு போய்க்கிறோம்.
அவ்வளோதான் கையோட வேலை. கையோட நீளம் குறிச்சிட்டோம், சுற்றளவு, மறுபடி கையோட அகலம், அகலத்திலிருந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு பக்கம் தையல் கூட்டது. இனி வளைவு எடுத்து அப்படியே வெட்டிக்கலாம். இப்போ நாம் இங்கே நம்ம தையலுக்கு வர இடம் இங்கே ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கையில் அது தெளிவாக தெரியும் இங்கே தாங்கிறது. சென்டரில் இங்கே ஒரு கட் மார்க்கு. அவ்வளோதான், கை வெட்டியாச்சு. இனி உடம்பு வெட்டுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இனி துணியோட பேக் சைடு வெட்டிக்கலாம். பேக் சைடுக்கு அரைஞ்சு மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டேன். ஃபோல்டர் சைடு நம்ம பக்கம், ஓப்பன் சைடு ஆப்போசிட் பக்கம் போட்டாச்சு. இப்போ வந்து ஹைட் எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட பின்பக்க ஹைட்டு உயரம் வந்து பதினஞ்சு புள்ளி ஒன்று, உயரம் பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று வந்து கீழே தையலுக்கு மேலே தையலுக்கு அரைஞ்சு, கீழே அரைஞ்சு மேலே அரைஞ்சு, அதனால் பதினஞ்சு இன்ச்சு. அது போக கீழே அரைஞ்சு விட்டாச்சு, அதனால் மேலே மட்டும் அரைஞ்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்போது பதினஞ்சரை இன்ச்சு மேலே குறிச்சிக்கலாம். இது ஒரு கோடு போட்டுக்கலாம் இப்படியே. இப்போ அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு, அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலுன்னா பதினேழு, பதினேழில் பாதி எட்டரை. இடுப்பு சுற்றளவு அவங்களுக்கு எட்டரை இன்ச்சு. முப்பத்தி நாலு நாலாக வகுத்தா எட்டு ரெண்டு எட்டு முப்பத்தி ரெண்டு, அரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சு தான் வருது. அதுபோக டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு, அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. கீழே லைனாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு, அதை நாலாக பிரித்தோம்னா எட்டரை இன்ச்சு. அது போக தையலுக்கு ஒரு இன்ச்சு, டாட்டுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு, அது போக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ உள்கழுத்து அவங்களுக்கு வந்து உள்கழுத்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்ட்ரு வந்து ரெண்டே முக்கால் ப்ளஸ் ரெண்டு பக்கம் தையலுக்கு முக்கால் இன்ச்சு, ஷோல்ட்ரு மூணே கால், உள்கழுத்து ரெண்டரை இன்ச்சு. இப்போ அவங்களுக்கு உள்கழுத்து ரெண்டரை இன்ச்சு குறிச்சாச்சு. அதுபோக ஷோல்டருக்கு ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால், அதுபோக முக்கால் இன்ச்சு, முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. மொத்தமாக உங்களுக்கு ஆறே கால் இன்ச்சு வருது. மொத்தமாக உங்களுக்கு முக்கால் இன்ச்சு வந்து இங்கே நம்ம கைப்பகுதியில் அரை இன்ச்சு தையலுக்கு, கழுத்து பகுதியில் கால் இன்ச்சு தையலுக்கு. அப்போது உள்கழுத்து இதே அளவு வெட்டியாச்சு, வச்சாச்சு. இனி ஆம்கோல், ஆம்கோல் வந்து ஆறரை இன்ச்சு. நம்ம இதிலிருந்து நம்ம மேலிருந்து எடுத்தோம்னா இங்கே கீழே தையல் கூட தேவையில்லை. நம்ம கீழேருந்து எடுத்தோம்னா இங்கே கீழே தையலுக்குன்னு விடணும். அதனால் தையல் குட்டதிலிருந்து எடுத்துக்கலாம். தையல் குட்டதிலிருந்து ஆறரை இன்ச்சு. இது ஆம்கோல் ரவுண்டு. அதே மாதிரி இங்கேயும் ஆம்கோல் ஹைட்டு இப்போ இப்படி குறிச்சிக்கலாம். அதே ஆறே கால் இன்ச்சு வருதான்னு பார்த்துக்கலாம். இங்கே வருது. இப்படி குறிச்சிக்கலாம். இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இனி உடம்பு சுற்றளவு, உடம்பு சுற்றளவு வந்து அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது இன்ச்சு மொத்தமாக டோட்டலாக முப்பத்தி ஒம்பது. அதை நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒம்பதே முக்கால் வருது. இப்போ நம்ம பின்பக்க சைடு ஒரு பக்கத்தை குறிக்க வேண்டிய அளவு ஒம்பதே முக்கால். அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இனி பின்பக்க கழுத்து முன்னாடி வந்து அவங்களுக்கு ஆறே முக்கால், பின்னாடி வந்து எட்டே கால். பின்பக்க கழுத்து இறக்கம் எட்டே கால் வைக்கலாம். உள்கழுத்து இங்கே அங்கே ரெண்டரை வச்சதுனால இங்கே மூணு வச்சோம்னா கொஞ்சம் கழுத்து கொஞ்சம் அகலமாக வரும். அதுக்கோசரம் மூணாக பண்ணி இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இதையே ஒரு வளையம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு சிறுசாக வேணும்னா கொஞ்சம் அகலமாக இப்படி சிறுசாக வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு ஒம்பது புள்ளி ஒன்று வருது. நாம் இங்கிருந்து எடுக்கணும்.
ஒன்றே கால் இன்ச்சு வச்சு பார்க்கலாம். ஒன்றே கால் இன்ச்சு வச்சு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். இப்போ அந்த இடம் வளைவு வர்றதுனால இப்படி வச்சு ஒம்பது புள்ளி ஒன்று கொஞ்சம் மேலே வருது. அது நம்ம பெட்டையில் கரெக்டாக கொண்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம இது ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்கு இங்கே ஆறு இன்ச்சு வருதுன்னா இங்கே மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இங்கே மூன்றரை வருது, ஒன்றே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு இணைச்சிக்கலாம் அப்படியே. அவ்வளோதான். ஆறு ஏழு எட்டு கொஞ்சம் தள்ளி வருது ஒம்போதுக்கு. அப்போ நாம் இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி இப்படி கொஞ்சம் கீழே இறக்கி இப்படி கரெக்டாக வெட்டிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். நம்ம வெட்டுறதுல அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒரு துளி இப்படி கீழே இறக்கி போட்டு இதிலிருந்து நாம் ஒன்றே கால் இன்ச்சு இப்படி குறித்து இதையும் இப்படி கொண்டு வந்துக்கலாம். இப்படி கொண்டு வந்து இப்படி கீழே கொண்டு போயிட்டோம்னா கரெக்டாக வருது பாருங்க. துளி கொஞ்சம் கீழே இறக்கி வெட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இனி வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இது பேக் சைடு. இங்கே கீழே இருந்து கரெக்டாக இப்படி கொண்டு போய் இதில் போட்டு வச்சு கரெக்டாக அந்த பாதிக்கு கொண்டு போய் வெட்டிக்கலாம். அவ்வளோதான். பேக் சைடு வெட்டியாச்சு. இனி ஃப்ரண்ட் சைடு எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன். இப்போது ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் சைடு நம்ம பக்கம் போட்டாச்சு. நம்ம பக்கம் போட்டு பேக் சைடு வெட்டினதை கரெக்டாக இந்த துணியை இதே மாதிரி கிராஸாக வச்சுருக்குது. கிராஸ் கட் ப்ளவுஸுங்கிறனால கிராஸாக இப்படி வச்சுருக்கு. இனி இப்படியே இது இப்போ போட்டு வரைஞ்சிக்கலாம். இதில் இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இங்கே மட்டும் இப்படி கொஞ்சம் கிராஸாக கொண்டு வந்துக்கணும். இந்த முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுனால இந்த கிராஸ் அளவு எப்போவுமே அது கடைசியில் நம்ம தைக்கையில் எச்சா இருக்கிறத வெட்டிக்கலாம். முதல் வெட்டையிலேயே கொஞ்சம் க டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அரைஞ்சு சேர்த்து வச்சு இதை அப்படியே கிராஸ் கொண்டு வந்துக்கிறோம். இனி அவ்வளோதான். இப்போது முன்கழுத்து முன்னாடி வந்து ஆறே முக்கால் தையல் குட்டது போக இங்கே இப்போ இப்படி வருது. கழுத்து கொஞ்சம் முன்பக்கம் கிராஸ் வெட்டுவோம் அந்த ஷோல்டர் இறக்கிறதுக்கு, அதுக்கு இது கரெக்டாக இருக்குது. இனி வந்து இதிலிருந்து இப்படி வளைவு போட்டுக்கலாம். கழுத்துக்கு கொஞ்சம் உள்ள தள்ளி கொஞ்சம் உள்ள அகலமாக இருக்கிற மாதிரி இப்படி வளைஞ்சிக்கிறோம். மேலிருந்து ஒரே மாதிரி பின் கழுத்துக்கு உள்ளே கொஞ்சம் த தள்ளி வெட்டிக்கிறோம். அதே மாதிரியே தான் இங்கேயும் ஆம்கோல் பகுதியில் கொஞ்சம் ஒரு அரைஞ்சு வித்தியாசத்தில் இப்படி இந்த குழிவு எடுத்து அதே இதுக்கு இப்படி கொண்டு வந்துக்கலாம். பின்பக்கத்தை விட ஒரு அரைஞ்சுக்கு. இனி வந்து சென்ட்ரு டாட்டு இங்கேருந்து நம்மளுக்கு ஷோல்டர்லேருந்து இங்கே தையலுக்குது, இதிலிருந்து சென்ட்ரு டா டாட்டு இங்கே வர்ற புள்ளி இந்த அளவு வருது. அதிலிருந்து டாட்டோட உயரம் வந்து ரெண்டே முக்கால், டாட்டோட உயரம் ரெண்டே முக்கால், அதில் அரைஞ்சு தைக்கிறதுக்கு. இப்போ இந்த அளவு நம்மளுக்கு இப்படி வரணும். இங்கே ஆம்கோல்லேருந்து இப்போ நம்ம உடம்பு சுற்றளவு ஒன்பதே முக்கால், நம்ம இந்த கழுத்துலேருந்து இங்கே ஆம்கோல் வரைக்கும் ஒன்பதே முக்கால் மார்க் பண்ணிக்கலாம். ஒன்பதே முக்கால் அரைஞ்சு இந்த டாட் பிடிக்கிறதுக்கு மீதி வந்து தையலுக்கு. இப்போ வந்து நம்ம இங்கேருந்து ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இது ஒரு கோடு போட்டுட்டு ஆம்கோல் உயரம் வந்து அஞ்சரை அஞ்சரை ப்ளஸ்ஸு மேலே கீழே ரெண்டு பக்கம் தையலுக்கு. இப்போ இந்த அளவு வருது.
இப்போது கழுத்துலேருந்து இந்த கழுத்துலேருந்து நம்மளுக்கு பட்டி வரைக்கும் இந்த அளவு வந்து மூன்றரை வருது. மூன்றரை இன்ச்சு இங்கே குறிச்சிக்கலாம். அதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சு தையலுக்கு கரெக்டாக இது வரைக்கும் வருது. இப்போ வந்து இங்கே நம்ம கழுத்து பீஸிலிருந்து இங்கே சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு வந்து நாலரை வருது. இப்போ நாலரை இன்ச்சுக்கு இப்படி குறிச்சாச்சு. இப்போ சென்ட்ரு பாயிண்ட்டோட உயரம் பதினொன்று வருது. அப்போ நாம் இங்கே இங்கே குறிச்சிக்கலாம். நாலரை இன்ச்சுக்கு இப்படி இங்கே குறிச்சிக்கலாம். இதிலிருந்து இவங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஒன்றே கால் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு குறித்து இதையும் இப்படி கிராஸ் கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாம் இங்கே கொக்கிப்பட்டியிலிருந்து நம்ம இங்கே சென்ட்ரல் பாயிண்ட்டோட அளவு அதோட அளவு குறித்து அதிலிருந்து மேலேருந்து பதினொன்று வந்திருக்குது. அந்த கரெக்டாக அந்த பதினொன்று இடத்துக்கு இந்த சென்ட்ரல் பாயிண்ட் அளவு குறித்து அங்கேருந்து உயரம் டாட்டோட உயரம் அளவு போட்டுக்கிறோம். அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு குறித்து இது வந்து இப்படி டாட் பிடிக்கிறதுக்கு. இனி இவ்வளோதான். முன்பக்க துணி இது இப்படியே வெட்டிக்கலாம். அவ்வளோதான், முன்பக்கம் வெட்டியாச்சு. இங்கே சென்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு கட் மார்க் போட்டோம்னா தான் அளவு தெரியும் நம்மளுக்கு டாட் பிடிக்கல. அதே மாதிரி இங்கேயும் தையல் குட்ட இடத்த ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். பட்டி எப்பவுமே தைச்சிட்டு தான் வெட்டிக்குவோம். துணி இப்போ நம்ம வெட்டின பீஸுகளெல்லாம் எல்லாம் இதில் போட்டு போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. கை இந்த பார்டர் பகுதிக்கு கை வச்சுக்கலாம்.
இப்போது லைனிங்கில் போட்டு மெயின் பி பிட்டில் போட்டு லைனிங் போட்டு வெட்டியாச்சு. பேக் சைடு வெட்டியாச்சு. இது ஃப்ரண்ட் சைடு கையும் வெட்டியாச்சு. பட்டி வந்து எப்போவுமே இதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு தான் பட்டி அளவு பார்த்து கரெக்டாக வெட்டிக்குவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் அந்த பெல் சிம்பிள் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுக்கு டச் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.